ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் பிக் பாஸ் Pradeep ஓட ஒரு சின்ன அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் பிரபலமாக வேண்டுமென்றால் கம்முன்னு இருக்கும் இடம் தெரியாமல் இருந்தால் நிச்சயமாக நம்மளை யாருக்கும் தெரியாது. அதே நேரத்தில் நம்மளை சுற்றி பிரச்சனைகளும் சர்ச்சைகளும் வெடித்து கொண்டு வந்தால் குறுகிய நேரத்திலே நாம் அனைத்து இடங்களிலும் ஃபேமஸ் ஆகிவிடுவோம். அதே மாதிரி தான் பிக் பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட Pradeep மீது வைக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார். அதாவது மற்ற போட்டியாளர்களுக்கு டஃப் கொடுக்கும் விதமாக Pradeep மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றார். ஆனால் உள்ளே இருக்கும் போட்டியாளர்கள் செய்த சதியால் பல சர்ச்சைகளில் சிக்கி ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். ஆனால் இதனை அறிந்த மக்கள் எப்படி Pradeepக்கு ரெட் கார்டு கொடுக்கலாம், அவர்தான் எங்களுடைய ஃபேவரட் போட்டியாளர், அவர் மீது எந்த தவறும் இல்லை என்று போர்க்கொடியை தூக்கினார்கள். ஆனால் இதை பெரிதுபடுத்தாமல் கமுக்கமான முறையில் விஜய் டிவி தரப்பில் இருந்து முடித்து கொண்டார்கள். ஆனாலும் வெளியே வந்த Pradeepக்கு மக்களிடமிருந்து அமோக வரவேற்பு கிடைத்தது. அதனால் ஒரு சில படங்களில் நடிக்கும் வாய்ப்பை தக்க வைத்து கொண்டார். இந்நிலையில் பொறுப்பான குடும்ப பொறுப்பை தலையில் சுமக்கும் ஒரு ஃபேமிலி மேனாக நுழையப்போகிறார். அந்த வகையில் நேற்று இவருக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்துவிட்டது. அதை இணையதளத்தில் வெளியிட்டு, எனக்கு நிச்சயதார்த்தம் முடிந்துவிட்டது, எனக்கெல்லாம் இதெல்லாம் நடக்காது என்று நினைத்தேன், பரவாயில்ல என்ன நம்பியும் பொண்ணு கொடுத்துருக்காங்க என்று வெளியிட்டு நிச்சயதார்த்த புகைப்படங்களையும் மணமகள் யார் என்று இணையதளத்தில் போட்டோக்களையும் வெளியிட்டிருக்கிறார். இதனை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்து Pradeep வாழ்க்கையிலும் கெரியரிலும் அடுத்தடுத்து முன்னேற ஆசைப்படுகிறோம் என்று ரசிகர்கள் கமெண்ட் பண்ணி வருகிறார்கள். அத்துடன் நிச்சயதார்த்தத்திற்கு பிக் பாஸ் போட்டியாளர்கள் அனைவரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு விருந்து வைத்திருக்கிறார். இதன் மூலம் எனக்கா ரெட் கார்டு கொடுத்திருக்கிறீர்கள் என்று கொடுத்தவர்களுக்கு சுருக்குன்னு குத்தும்படி தடபுடலான விருந்துகளை கொடுத்து பதிலடி கொடுத்திருக்கிறார் Pradeep. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.